ஜாதக ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் குடும்ப குடும்ப பிரச்சனைமா, கல்யாணம் பண்ணால் பிரிவு வந்துடும், காதல் வாழ்க்கையிலே நிறைய அவமானங்களை சந்திக்கணும்னு கேட்குறோம். ஆமாம் சார் அப்படின்னு. புதனோட சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ அல்லது அந்த ராசியினுடைய ஃபர்ஸ்ட் ரெண்டு டிகிரிக்குள்ளோ கடைசி ரெண்டு டிகிரி ஜீரோலேருந்து ரெண்டு இருபத்தெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண்ணோ அந்த ஆணோ காதலிப்பாங்க. காதலிச்ச காதலன் கையை விட்டு ஓடிடுவார். நிறைய ஜாதகங்கள் திறந்தோடனே ஒரே செகண்ட்லேயே தெரியும். அப்போ சாதாரண ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வக்கரம் பரிவர்த்தனை சந்தி இருக்கக்கூடிய கிரகத்தை கண்டுபிடிக்க வேண்டியது. அதோட ஏதாச்சும் கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தா அந்த கிரகம் அடிவாங்க. அப்போ ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பரிவர்த்தனை இருக்கக்கூடாதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பரிவர்த்தனை, அதாவது ஒரு கிரகம் பவர்ஃபுல் ஆகவே கூடாது.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட rajanadi Ka Parthiban அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க. அது வந்து ஒரு ப்ராப்ளம்க்கு உண்டான சொல்யூஷனை வந்து கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து மேரேஜ் ரிலேட்டடாக பேசலாம் சார். மேரேஜ் அப்படின்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு மேரேஜ் பண்ணக்கூடிய ஏஜ் வந்துருச்சுனாவே அந்த லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய கனவுகளோடு இருப்பாங்க. ஆனால் அதுலேயுமே ப்ராப்ளம்ஸ் வருதுங்கும் பொழுது நிறையவே சிக்கல்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து தவிர்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்கலாம் சார்.
தவிர்க்க முடியாது, ஜாதகத்தில் இருக்கிறது நடக்கும்.
ஓகே.
ஆனால் நம்ம ஜாதகத்தில் என்ன நடக்கும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஏற்றுக்கலாம். இல்லைன்னா அதை ரொம்ப டீப்பாக போய் மாட்டிக்காமல், இல்லைன்னா அதுவே சிக்கலாக மனசுக்குள்ள நினச்சிக்காம சரி இது நடக்கும் கடந்து போகணும் அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்டை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஓகே. ம் ம்
அப்போ கல்யாணம் நீங்கள் சொல்லும் பொழுது கல்யாணம் அப்படின்றதுக்கு முன்னால் காதலில் இருந்தே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருது.
ஆமாம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பொண்ணு அவங்க தப்பாக கூட நினச்சிட்டு போகிறாங்க.
ம்
ஏன்னா ஒரு சப்ஜெக்ட் சொல்கிறப்ப அது அவேர்னஸாக இருக்கலாங்களே எல்லாருமே. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு யாருன்னு யாருக்கும் தெரியாது.
ம்
இந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை, சரிங்களா?
ஓகே.
அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா இல்லை. அந்த பொண்ணு வந்து வடநாடுல ஒரு நாட்டில் ஒர்க் பண்ணுது.
ம்
அதை இந்த இந்த கொங்கு மண்டலத்துலேருந்து ஒரு பையன் வந்து பத்து நாள் தான் வந்து ஃபேஸ்புக்கில் மீட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
அந்த பொண்ணு லவ் பண்ணி இது பண்ணிவிட்டு இந்த பையன் வந்து அங்கே வடநாட்டுக்கு போகிறான்.
ம் ம்
போயிட்டு அங்கேயே வச்சு அவங்களுக்குள்ளே தாலி கட்டி கல்யாணம் பண்ணி குடும்பத்தை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
பத்து நாள் இருந்துட்டு அந்த பையன் எஸ் ஆகிட்டான்.
ம்
தலைமறைவாகி திருப்பி இந்த பக்கம் ஊர் பக்கம் வந்துட்டான்.
ஓகே.
இப்போ ஃபோன் பண்ணி கேட்டால் என்ன சொல்கிறான்னா, உன்னோட பிஹேவியர் எனக்கு பிடிக்கல, பேச்சுவார்த்தை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறான்.
ஆ.
இப்போ என்னென்னா இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் இருக்கிறது தானே நடக்குது.
ம் ம்
இப்போ நான் எடுத்தோன்னே கேட்டது வந்து ஜாதக ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் குடும்ப குடும்ப பிரச்சனைமா, கல்யாணம் பண்ணால் பிரிவு வந்துடும், காதல் வாழ்க்கையிலே நிறைய அவமானங்களை சந்திக்கணும்னு கேட்குறோம்.
ம்
ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி கதையை சொல்கிறாங்க.
ம்
அப்போ இந்த மாதிரி ஆரம்பிக்கிற கதை, அப்போ இவங்க கனவுகளோடு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. காதல்ன்றது க க கல்யாணத்தோட கனவுகள், அப்பா அம்மா இல்லை, தனிமையாக இருந்தோம், சரி இந்த ஒரு உறவாச்சும் வாழ்க்கையில் ஒரு தொடர் நல்லபடியாக இருக்கட்டும்னு நினைக்க ஆரம்பிக்கிறது தான். அப்போ ஜாதகத்தில் எந்த ஒரு கிரகமும், நான் லாஜிக் சொல்லி கொடுத்துட்றேன், ஒரு எந்த ஒரு கிரகமும் வக்ரம், வக்ரம்ங்கிறத வந்து அவங்க என்ன சொன்ன சேஷ்ட பலம்னு சொல்கிறாங்க பாரம்பரியத்தில்.
ஓகே. ஓகே.
பரிவர்த்தனை அப்படிங்கிறத யோகம்னு சொல்கிறாங்க. அப்போ பரிவர்த்தனை ஆயிருந்தா சந்தி அப்படிங்கிறதையுமே வந்து சில பலத்தோடு இணைக்கிறாங்க. இப்போ இந்த மூணு பல மூணு கிரகங்களும் ரொம்ப முக்கியமானது ஒரு ஜாதகத்தில்.
ஓகே. ம் ம் ம்.
அப்போ இதை விட முக்கியமானது இதோட சேர்ந்த கிரகம்.
ம்.
அப்போ இந்த கிரகத்தினுடைய விஷயங்கள் இப்போ வந்து புதன் வக்ரமானா புதனுடைய பிரச்சனை, சுக்கிரன் வக்ரமானா சுக்கிரனுடைய பிரச்சனை, நன்மை இதெல்லாம் நடக்கும். ஆனால் அது ரொம்ப டேமேஜை கொடுக்காது.
ம். ஓகே.
ஆனால் இந்த வக்ரமோ பரிவர்த்தனையோ சந்தியோ சேர்ந்த கிரகம் இருக்கு இல்லைங்களா, அதோட சேர்ந்து ஒரே கட்டத்தில் கூடிய அது வந்து என்ன ஆகும்னா ஜாதகருடைய வாழ்க்கையை மொத்தத்துக்கு ச சரிச்சு விட்டு போயிருன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆயிரும்.
ஓகே.
அப்போ புதன் அப்படிங்கிறது காதல்.
ம்.
அப்போ புதனோட சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ அல்லது அந்த ராசியினுடைய ஃபஸ்ட்டு ரெண்டு டிகிரிக்குள்ளோ கடைசி ரெண்டு டிகிரி ஜீரோலேருந்து ரெண்டு இருபத்தெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அந்த பெண்ணோ அந்த ஆணோ காதலிப்பாங்க.
ம்.
காதலிச்ச காதலன் கைவிட்டு ஓடிடுவார், அப்போ ஏமாற்றிட்டு போயிடுவார்.
ஓ.
அப்போ என்ன, காதல் கை கைவிட கைவிடப்படுகிறது அல்லது பறிக்கப்படுகிறது.
ம்.
அப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புதனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரமானவங்கள ஃப்ரெண்டுகளே வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணிட்டு போயிடுவாங்க, கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம். ஓகே.
இந்த மாதிரி அமைப்பு அந்த பொண்ணுக்கு அந்த இது அமைப்பு இருக்குது.
ம். ம்.
அதுக்கப்புறமா குருவுடன் ராகுவும் ச கீழே வந்து செவ்வாவோட கேதுவும் இருக்குது. ரெண்டு ராகுவும் கேதுவும் சந்தியில் இருக்குது.
ம்.
அப்போ நம்ம லாஜிக் படி சந்தியோட கிரகம் சந்தி கிரகத்தோட சேர்ந்த கிரகங்கள் பறிக்கப்படுங்கிறப்ப செவ்வாவோட ராகு இருக்கிறப்ப செவ்வாய் சந்தியில் இருக்குது, சாரி ராகு சந்தியில் இருக்குது, செவ்வாய் வந்து கூட இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா ஜாதகருடைய கணவன் பறிக்கப்படுவார் அல்லது இரண்டு திருமணங்கள் செய்து கொள்வார்.
ம். ம். ஓகே. ம்.
அப்போ குருங்கிறது ஜாதகர்.
ம்.
அப்போ ஜா குரு ஜாதகருக்குமே இரண்டு திருமணம். அப்போ ஜாதகம் திறந்தோடனே தெரியுது இந்த ஜா இந்த ஜாதகருக்கு ரெண்டு கல்யாணம் தான், அதுவும் ஒரு கல்யாணம் க லவ்லே பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு தெரியுது.
ம். ம். ஓகே.
அப்போ இது மாதிரி நிறைய ஜாதகங்கள் திறந்தோடனே ஒரே செகண்ட்லேயே தெரியும்.
ஓகே. ஓகே.
அப்போ சாதாரண ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வக்ரம் பரிவர்த்தனை சந்தி இருக்கக்கூடிய கிரகத்தை கண்டுபிடிக்க வேண்டியது.
ம்.
அதோட ஏதாச்சும் கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா அந்த கிரகம் அடிவாங்க.
ம்.
அப்போ நம்ம கல்யாணத்தை பற்றி பேசுறது வந்து ஆண்களுக்கு சுக்கிரன், பெண்களுக்கு செவ்வாய், ரெண்டு பேருக்குமே ஜாதகர் என்பவர் குரு.
ஆமா. ம்.
இந்த பிஎன்என் பிருகுநந்தி நாடியில் வந்து ஆண்களுக்கு குருவும் பெண்களுக்கு சுக்கிரன் சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே குரு தான்.
ஓகே. ம்.
அப்போ குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்திருந்தாலோ, சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்தாலோ, செவ்வாயுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்படைந்தாலோ அந்த குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது.
ஓகே. Okay. Okay.
அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா பிரிவு அல்லது இரண்டு உறவு, அல்லது இப்போ ஒரு ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயோட இதுக்கு கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆனால் அந்த ஜாதகருடைய கணவன் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், மறு திருமணமே இந்த பொண்ணை பண்ணிக்கலாம்.
ம். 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 Okay. Okay.
அப்படி இல்லாட்டினா அந்த ஜாதகருக்கு கல்யாணத்துக்கு பிறகு இன்னொரு ரிலேஷன்ஷிப்போ இல்லைன்னா ரெண்டாவது திருமணமும் நடக்கும்.
ஓகே.
அப்போ இது வந்து ரெண்டாவது திருமணம் வரைக்கும் கொண்டு போகக்கூடிய பிரச்சனை. சில வீடுகளில் ரெண்டு திருமணம்லாம் நடக்காது, கல்யாணம் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்பாங்க, ஆனால் கடைசி வரைக்கும் உங்களுக்குள்ள சண்டை, பகை, வெறுப்பு, ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஒரு படத்தில் கூட இப்போ போர்டில் எழுதி வச்சுட்டு போவார், இன்னும் எப்பயும் போல் இன்றைக்கும் சாம்பார் கேவலமாக இருந்துச்சுன்னு எழுதி வச்சுட்டு போவார் இல்லைங்களா.
அதுதான். ஆமா, ஆமா, ஆமா.
அது மாதிரி இந்த வெறுப்புகளை கொடுக்கறது வந்து சுக்கிரனுடன் ராகு கேது சேருவது, அல்லது சுக்கிரன் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது, சுக்கிரன் உச்சம் அடைகிறது.
ம். ம். ஓகே. ஓகே.
சுக்கிரன் உச்சம் அடைஞ்சால் சூப்பர்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
சுக்கிரன் உச்சம் அடைஞ்சவங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மனைவியால் அவருக்கு நிம்மதி இருக்காது.
ஓகே.
அப்போ பெண்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா செவ்வாவுடைய வக்ரம் பரிவர்த்தனை, செவ்வாய் விளிம்பு, செவ்வாய் வந்து உச்சம் அடைகிறது, நீசம் அடைகிறது, இந்த அமைப்புகள் இருந்தால் குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்குது.
ம்.
அப்போ ஆசைப்பட்ட கனவு இப்போ என்னன்னா, இதை எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இது ஒருத்தருக்கு மட்டும் இல்லை. இப்போ ஒரு ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஒரு ஜா ஒரு பெண் ஜாதகத்தை கொடுக்குறாங்க, எடுத்து பார்த்துட்டு ஜாதகம் சரியில்லை, குடும்ப வாழ்க்கை சரியில்லை, ஆனால் இது இந்த பிள்ளைக்கு மட்டும் இல்லை உங்களுக்குமே என்னொன்னே ஆமான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனை தொடர்ந்து அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, மாமா அத்தை, சித்தி பெரியம்மான்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் எல்லாத்துக்குமே தான் இருக்கத்தான் செய்யுது. இது வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டேன். எல்லா ஜாதகத்துலையும் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க அண்ணனுக்குடைய ஜா கல்யாணத்தை கேட்டோம்னா, ஆமாங்க சார் அண்ணன் வாழ்க்கையும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்குது, அப்பா அம்மா அப்பா அம்மாவுக்குள்ள அவ்வளோ ஒற்றுமை இல்லை, யாராச்சும் தனியாக இருக்காங்கன்னா சித்தப்பாவுக்கு க டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இப்படின்னு ஏதாச்சும் ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குன்னா அப்படியே லூப் லூப்பாக அந்த பஞ்சாயத்துகள் தொடர்றதை பார்க்குறோம்.
இந்த மாதிரி விஷயங்கள் இப்போ மட்டும்தான் நடக்குதா இல்லை காலம் காலமாக நடந்துட்டே தான் தெரியல?
எப்பயுமேங்க எப்பயுமே இருக்குது, நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளோதான்.
ஓகே
சரிங்களா? நம்ம வந்து புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறோம். எப்பயுமே நோய் இருக்குது உடம்புக்குள்ளே. இப்போ நிறைய அந்த டெல ஸ்கோப்பெல்லாம் வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா கண்டுபிடிச்சி அதுக்கான இதெல்லாம் சொல்கிறாங்கிற மாதிரி எப்போவுமே இது இருக்குது. நம்மளுக்கு அது சரியாக தெரியல. இப்போ எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்கும்பொழுது அது என்னன்னா, இத்தனை நாள் மரபுன்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். அப்போ மரபுல எந்த கிரகம்னு பார்க்குறப்ப ஒரு கிரக ஒரு ஜாதத்தை பார்த்தோம்னா அந்த ஜாதத்தில் கூடிய சில கிரக அமைப்புகள் அவங்க குடும்பத்தில் அப்படியே தொடர்ந்து வரும். அதை பார்க்குறப்ப இந்த குடும்பத்தில் ஏதோ பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ லைஃப் பார்ட்னர்ஸ் பற்றி சொன்னீங்க இல்லைங்களா?
ம்
இந்த லைஃப் பார்ட்னர்ஸ் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, இப்படி தான் அவங்களோட லைஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி சொல்லுவீங்க?
ம் ம்
முன்கூட்டியே வந்து இது தெரியுமா ஜாதகம் பார்த்தாலே?
ஆமாங்க, முன்கூட்டியே நான் சொல்லுவேன். இப்போ என்ன, ஒரு பொண்ணுக்கு வந்து அப்படி தான் சொன்னேன், ஒரு பையனுக்கு அப்படி தான் சொன்னேன், நிறைய பேருக்கு வரவங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் வந்து இப்போ என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு இப்போ நம்ம நம்ம ரெண்டு பேரும் கேமரா முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு யூடியூப்னு ஒன்று இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
தெரி ஐ மீன் யூடியூப் இருக்குன்னு தெரியும், இந்த மாதிரி வீடியோ பண்ண.
அதான் இப்படிலாம் தெரியாது.
ஆமாம்,
ஒருவேளை நான் சொல்லக்கூடிய எனக்குமே வந்து இவங்க யூடியூப்பில் பேசுவாங்கன்னு தெரியாது, ஏதோ மீடியாக்குள்ளே போவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மீடியான்றது கூட நம்மளால் கற்பனை பண்ண முடியும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் மீடியான்ற வார்த்தையை பெருசாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அப்போ ஏதோ ஒரு விளம்பரங்கள், ஏதோ ஒரு மார்க்கெட்டிங், அது சம்மந்தமான ஒரு தொழில் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். ஆனால் வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ இந்த தொழிலுக்கு வரும்பொழுது அப்போ என்னன்னா, நடக்கும் பொழுது தான் சில விஷயங்கள் இது எனக்கும் புரியும் உங்களுக்கும் புரியும். ஆனால் எனக்கு அனுமானிக்க தெரியும். அனுமானமும் வந்து அப்படியே டிட்டோவாக வீடியோ பார்க்குற மாதிரி பார்க்க முடியாது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அவங்களுக்கு வேறு மாதிரி நடந்துடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ப ஒரு ப ப மேற்கு மேற்கு வங்காளத்தில் ஒரு பையனை ஒரு பொண்ணு லவ் பண்ணிக்குது. அந்த பையன் வந்து இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிறான். ரெண்டு பேருமே ஐடி, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி குடும்பம் போட்டு இப்போ பிள்ளை குட்டி ஆகி எல்லாம் ஆயிடுச்சு. இந்த பையன் திடீர்னு காணோம். இந்த பொண்ணை மேற்கு வங்காளம் போய் தேடி இருக்குது. மேற்கு வங்காளத்தில் இவங்க அப்பா அம்மா எந்த ஊரில் இருக்காங்கன்றவங்க தான் தெரியும், யாருன்னு தெரியாது. இப்படி இந்த பொண்ணு இந்த பொண்ணு ஜாதகத்தில் அப்படி இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் கணவர் உங்களை கைவிட்டு போயிடுவார், அவரை கண்டுபிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறேன். ஆமாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷம் கழிச்சு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ வந்து அவர் கைவிட்டு போயிட்டாரு. நீங்கள் சொல்கிறப்ப எனக்கு வந்து ஒரு மாதிரி காமெடியாக இருந்துச்சு. ஏன்னா லவ் பண்ணி யாருமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி இருக்கவனை நான் கூட வச்சுக்கிட்டு இருக்கேன். அவன் எங்கே போயிடுவான்னு நினச்சேன். திடீர்னு பார்த்தா காணோம். அவனை நான் வந்து வெஸ்ட் பெங்காலில் ஆள் வச்சுட்டேன்னா இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அவனோட ஆதார் கார்டு கேட்குறாங்க, அப்பா அம்மா இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணேன்னு கேட்குறாங்க, பிள்ளை பிறந்துருச்சுன்றப்ப பிள்ளையை மட்டும் வச்சுக்க கண்டுபிடிச்சா வைப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ இது இது மாதிரி விஷயங்கள் கேள்விக்குறியாகிறது.
ஒருத்தரோட லைஃபே வந்து கேள்விக்குறியா மாறிடுது.
இதை கண் க நம்மளால் என்ன செய்ய முடியாதுங்க, யோசிக்க முடியாது.
ம் ம் ம்
அப்போ ஜோசியர்னாலே யோசிக்க முடியாது. அப்போ எனக்கு இத்தனை ஒரு ஒரு நிறைய கிளாஸ் போகக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு பெரிய ஜோசியர்னு சொல்லிட்டு யார்கிட்ட கிளாஸ் போயிருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, சார் தீர்மானமாக சொல்லுங்கள், தீர்மானமாக ஒரு பலன் சொல்லுங்கள் அப்படின்னா தீர்மானம்ங்கிறது ஜோசியத்தில் இல்லை. காரணம் என்னென்னா தீர்மானங்கிறது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை முடிவு கொண்டு வருது, பார்த்தது எவிடன்ஸோட. இது வந்து நடக்க நடக்கவே இல்லை. இன்னும் நடக்கிறதுக்கு எத்தனை வருஷம் வேணாலும் ஆகலாம், நடக்கலாம், வேற மாதிரி கூட நடக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு வேளை ஈரோடு பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறேன், ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஈரோடையே வந்து மொத்தத்துக்கு இது பண்ணிட்டு ஒரு பெரிய நகரமாக மாற்றிட்டாங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டே இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? நம்ம எத்தனையோ விஷயங்கள் தெருவே இல்லாமல் போயிருக்குது, ஒரு ஊரே இல்லாமல் போகுதுன்றப்ப அப்போ நம்ம நம்ம ஒரு கற்பனையில் இருப்போம், அது நடக்கிறது வேறு மாதிரி நடக்கும். ஆனால் அதனுடைய அந்த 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 மையக்கரு ஒன்றா தான் இருக்கும். நான் சொன்ன விஷயம் குடும்ப வாழ்க்கை கெட்டு போகும்னு சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி அவங்க ஆசை, அவங்க கேட்குறவங்க அவங்க ஒரு கனவுல கேட்பாங்க. இப்போ போன வாரம் ஒரு ஜாதகம், அவங்க வந்து பொருத்தம் கேட்குறாங்க. நான் வந்து ஜாதகம் சரியில்லைன்னு சொல்கிறேன். என்ன சரியில்லை சொல்லுங்கிறேன். உங்களுக்கு ஜா ஜோசியம் தெரியுமான்னு கேட்டேன். இல்லைங்க தெரியாது. அப்புறம் அவங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைக்கிறது, இது வேணாம் சரியில்லை, இல்லை கேரக்டர் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறேன். கேரக்டர் பிரச்சனை மூணாவது ஆளோட கேரக்டர் உனக்கு நான் சொல்லக்கூடாது, ஆனால் வந்து உங்களுக்குள்ள சரி வராது அப்படின்னு சொல்கிறேன். இல்லை அந்த ஜோசியர் சொல்லிட்டார், இந்த ஜோசியர் சொல்லிட்டார். அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா வேற கற்பனைகள். அப்போ ஜோசியம்னா இவங்க வேற மாதிரி நினச்சிருக்காங்க, சார் செவ்வாய் இல்லை, ராகு கேது இல்லை, சுத்த ஜாதகம், பொருத்தம் ஒரு ப ஒம்பது ஒம்பது பத்து பொருத்தம் இருக்குது, நல்ல பொருத்தம், இது மாதிரி ஜாதகம் கிடைக்காதுங்கிறாங்க அப்படின்னு. இல்லைங்க அது எல்லாம் சரிதான். இப்போ இதே நட்சத்திரத்துக்காரனுக்கு இன்னொருத்தன் வந்து மூணு கல்யாணம் பண்ண இருக்கிறான். அப்போ எப்படி பொருந்துமானா பொருந்தாது. இந்த பையனுக்கு ரெண்டு கல்யாண வாழ்க்கை இருக்குது, உங்கள் பொண்ணுக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அதை ஏற்றுக்க முடியல, அவங்களால அது சரியாக புரிஞ்சு. அப்போ என்னென்னா நம்ம ஒரு பலன் சொல்லுவோம், அவங்க ஒரு கற்பனையில் வந்திருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன் அவங்களுக்கு புரியாமல் போயிடலாம். அல்லது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், இப்போ ஒரு அம்மாவும் பொண்ணும் இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டாவது கல்யாணம் தான் நிலைக்கும்னு இருக்குது. அந்த ரெண்டாவது கல்யாணமும் ஏற்கனவே கல்யாணமான ஒரு பையனோட இந்த பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகத்தில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி குருவுடன் சேர்ந்த ஏதோ ஒரு கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை, செவ்வாவுடன் சேர்ந்த கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை, அப்போ புதனோட சேர்ந்த கிரகம் வக்கரம் பரிவர்த்தனை, மூணுமே இருக்குன்னா இந்த பொண்ணு யாரோ லவ் பண்ணுது, அந்த லவ் பிரேக்கப் ஆகுது, திருப்பி யாரோ கல்யாணம் பண்ணுது, அந்த கல்யாணமும் பிரேக்கப் ஆகுது. குரு செவ்வாய் இணைவு இருந்தால் இது கேஸ் வரைக்கும் போகும். அப்போ கல்யாணம் பிரேக்கப் ஆகுது. கல்யாணம் பிரேக்கப் ஆனதுக்கப்புறமா இந்த லவ் பண்ண பையனை மறுபடியும் சந்திக்குது, அவனை திருப்பி கல்யாணம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுது, அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ இந்த விஷயத்தை அம்மா முன்னாலே ஓப்பனாக பேச முடியாது, அம்மாவையும் பொண்ணையும் வச்சு பேச முடியாது. அந்த பொண்ணு மட்டும் இருந்தால் கூட சொல்லலாம், இல்லைன்னா அம்மா மட்டும் தனியாக இருந்தால் சொல்லலாம். ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசுகிறப்ப தர்ம சங்கடம் ஆயிடுறப்ப நம்ம என்ன சொல்கிறோம்னா குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சரியா இல்லை. என்ன மாதிரி சரியா இல்லை ஓப்பனாக சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஓப்பனாக சொல்ல முடியாதுமா, குடும்ப வாழ்க்கை சரியில்லை. உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் ரெண்டு கல்யாணம் ஆயிருந்துச்சுன்னா இந்த பிள்ளைக்கு ரெண்டு கல்யாணம் ஆகிற அளவுக்கு கொண்டு போய் பிரச்சனை கொடுத்து விட்றோம், பார்த்துக்குங்க அப்படின்னு ஏதாச்சும் பரிகாரம் சொல்லுங்கன்னு அடுத்த கேள்வி. எல்லாத்தையும் அப்படி தான் கேட்குறாங்க. அப்போ அதுக்கு மேலே என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இதை கொஞ்சம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்க, கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. டிலே பண்ணி பண்ணால் நல்லது நடக்குமா? அப்போ ஒரு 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 பொண்ணுக்கு வந்து இப்படி இருக்குது, இல்லைன்னா ஒரு பையனுக்கு இப்படி இருக்குது. பையனுக்குன்னா ஒரு இருபத்தொம்போது வயசுக்கு மேலே டிலே, பொண்ணுக்குன்னா ஒரு இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே டிலேன்னு சொல்கிறோம். அப்போ டிலே பண்ணி பண்ணால் நல்லா நடக்குமா? டிலே பண்ணாலும் இதே தான் நடக்கும். அந்த அந்த பொண்ணுக்கு நாற்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சாலும் ரெண்டு கல்யாணம்னா ரெண்டு கல்யாணம் தான், அது மாறவே மாறாது. அப்படி இல்லாட்டினா வேற ஒரு உறவுகளையோ வேற ஒரு பிரச்சனையோ கொடுத்துட்றத பார்க்குறோம். அப்போ ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பரிவர்த்தனை இருக்கக்கூடாதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பரிவர்த்தனை, அதாவது ஒரு கிரகம் பவர்ஃபுல் ஆகவே கூடாது. ஆச்சுன்னா அதனால வரக்கூடிய நன்மையாச்சும் வராமையாச்சும் போயிட்டு போகுது, நம்மளுக்கு ஒன்றுமே தேவையில்லை, தீமை வந்து சேர்ந்துருது. அப்போ யாரெல்லாம் வந்து வெல்விஸாக இருக்காங்களோ, சூப்பராக இருக்காங்களோ, வெல்த்தியாக இருக்காங்களோ அவங்களுக்கு அதுக்கு நெகட்டிவான ஒரு விஷயம் சைடில் நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ ரெண்டுமே பேரலாக நகருது. இப்போ என்னன்னா, ஒரு கிரகம் பலமாகும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தொழில் காரகம் ஜீவனத்தை கொடுத்துருது, அந்த கிரகத்தினுடைய நோயை கொடுத்துருது, அந்த கிரகத்தினுடைய உறவை கட் பண்ணி விட்டுருது. அப்போ இதுதான் ரெண்டு தான் நடக்கும். அப்போ இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஆதாரங்களை அதே கிரகம் தான் கொடுக்குது. அப்போ நம்மளுக்கு வேலை தான் கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருக்குன்னா அவர் வந்து பேங்கிங், ஃபினான்ஸு, அதுக்கப்புறமா மீடியா, அப்புறம் அழகு கலைகள், டெக்ஸ்டைல், ஆபரண பொருட்கள் விற்பார். ஏன்னா சுக்கிரனுடைய காரகம். ஆனால் அவர் குடும்ப வாழ்க்கை சரி இருக்காது, ஏன்னா சுக்கிரன் அடி வாங்கிருச்சு. அப்போ எல்லாத்துக்கும் எல்லா எந்த கிரகம் பவராக, இப்போ ஒருத்தருக்கு சூரியன் பவராக இருக்குன்னா அப்பாவுடைய அன்பு கிடைக்காது, ஆனால் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். அப்போ இவர் வாழக்கூடிய ப பொறுப்புகளை இந்த கிரகம் ஏற்றுக்குது, அதே சமயத்தில் அந்த உறவுக்காரங்களை கெடுக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்தில் திருமணத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன், கணவனை குறிக்கக்கூடிய செவ்வாய், ஜாதகத்தை குறிக்கக்கூடிய குரு, இந்த மூணும் கெட்டு போகக்கூடாது, பலமும் ஆகக்கூடாது. அதே போல் பலம் வாய்ந்த பலம்ங்கிறது வந்து வக்ர பலம், பரிவர்த்தனை யோகம், விளிம்பு பலம், இந்த மூன்று பலங்களுடன் ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கக்கூடாது. இந்த மூணு கிரகங்களும் அப்படி சேராமல் ஐடியலாக நார்மலாக இருக்குன்னா அவங்க லைஃப் நல்லா இருக்கும். ஏதாச்சும் ஒரு வகையில் போய் பலமாயிருச்சுன்னா அந்த வாழ்க்கை கெட்டு போகிறத பார்க்குறோம்.
ஓகே சார், நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது ஒன்று சொன்னீங்க, மக்களுக்கு வந்து பாதி புரியும் பாதி புரியாதுங்கிற மாதிரி தான் வந்து ஜாதகமே பார்க்குறாங்க. ஸோ இப்போ இருக்கிற கன்சல்டேஷன்லாம் பார்க்கும்பொழுது வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரியுது, அதை வச்சு கேள்விகள் கேட்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த விஷயமெல்லாம் அவங்க வச்சு பார்க்குறாங்க. பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து இந்த ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடு இதெல்லாமே வச்சு சொல்கிறாங்க இல்லைங்களா, திருமணம் அப்படிங்க வரும்போது. ஸோ ஒன்றாம் இடம் ஏழாம் இடம் அதை வச்சு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் rajanadi முறையில் வந்து இந்த ஒன்றாம் இடம் ஏழாம் இடம் இதெல்லாம் வந்து பார்க்கறது இல்லை.
அப்படி பார்க்குறது நான் லக்னத்தை பார்க்குறது இல்லைங்க, லக்னமே பார்க்குறது இல்லை, கிரகங்களை தான் பார்க்குறோம். அது ஒரு லாஜிக்கு. அது ஒரு லாஜிக்னா அது வந்து மொத்தம் ஆறு பலங்களில் ஒரு பலம் ஸ்தான பலம். அந்த ஸ்தான பலம்ங்கிறது ஒன்று தான். அதுக்கப்புறம் திருக்கு பலம் இருக்குது, திக்கு பலம் இருக்குது, கால பலம், நைசர்கிக பலம்னு அவங்களும் பார்க்கணும். ஆனால் அவங்க அதை பார்க்காம வெறும் க ஸ்தான பலத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த பலங்கள் பார்க்குறதா சட்பலத்தையும் பார்க்கணும். சட்பலத்தையும் பார்க்காம நீங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அப்போ என்னன்னா அந்த அந்த திருக்கு பலம் பார்க்கணும், நைசர்கிக பலம் பார்க்கணும், கால பலம் பார்க்கணும், எல்லா பலம் ஆறு பலங்களையும் பார்த்துட்டு தான் நமக்கு பலன் சொன்னால் அவங்க வெறும் ஸ்தான பலத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சுபத்துவம் ஆயிருக்குது, பாவத்துவம் ஆயிருக்குது, சுபரால் பார்க்கப்படுது, ஏழாம் அதிபதி கெட்டு போயிருக்கு, ஜ சரியில்லைன்னு சொன்னாங்க, அவயோகி ஆயிருக்கு, ஆனால் சுபரால் பார்க்கப்படுதுல, ஒன்பதாம் அதிபதி பஞ்சமாதிபதியால் பார்க்கப்படுதுல, அப்போ நல்லா இருலன்னு வாங்க, அப்போ கல்யாணம் பண்ணிக்க, என்கிட்ட கேட்காதுன்னு சொல்லுவேன். என்கிட்ட ஒப்பீனியன் கேட்க வந்திருக்காங்க. என்கிட்ட இப்போ இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு டாக்டர் கிளாஸ் எடுக்க தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதையும் டாக்டர்கிட்ட பேச தேவையில்லை. அங்கே ஒரு டாக்டர்கிட்ட சரியில்லைன்னு தானே என்கிட்ட வந்திருக்கீங்க. அப்போ ஒரு ஜோசியக்கார்ட்ட அவருடைய ஒப்பீனியனில் பயம் இருக்குது உங்களுக்குன்னு என்கிட்ட வரீங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஜோசியர்கிட்ட போய் கொடுத்துட்டு கம்ப்ளீட்டாக உட்காந்துக்கணும். அந்த ஆள் என்ன ஒப்பீனியன் கொடுக்குறானோ கேட்கணும், பிடிச்சிருந்தா செய்யணும், இல்லாட்டினா விட்டுறணும். எங்களை கன்வின்ஸ். அப்போ நான் அடிக்கடி ஒரு ஒரு லேடிகிட்ட சொன்னேன், அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, அவங்க அப்பாவுக்கு வயசாகிட்டே போகுதுன்னு. வேணா அவங்க அப்பாவுக்கு வேணா கல்யாணம் பண்ணி வைன்னு சொன்னேன் இல்லைங்களா. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வேணா அப்பாவுக்கு வயசாகிட்டு போயிடும், அப்பாவுக்கு வயசான பொண்ணு என்ன பண்ணும்? இப்போ இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணி வச்சுருவேன், அந்த பிள்ளை நான் நாசமாக போயிடும், குடும்ப வாழ்க்கையே இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கிறப்ப அப்போ ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு நான் எனக்கே கதை சொல்லுது. அப்படின்னு நான் என்ன சொன்னேன், என்ன காம்ப்ரமைஸ் பண்ணாத, எனக்கு கதை சொல்லாத, என்ன எனக்கு நீ என்ன நீ நிம்மதியாக்கி என்னை திருப்திப்படுத்தியோ அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. வாழ்க்கை என்ன நான் சொல்லியா நிற்க போகுது, நான் இருக்கிறத சொல்லிட்டேன், நீ நடத்துறது நடத்த, அவ்வளோதான் உன் பிரச்சனைன்ற மாதிரி நிறைய பேருக்கு கொஞ்சம் ரொம்ப ராங்காவோ ரஃப்பாவோ பேசினா தான் புரியுது. இல்லைன்னா அவங்க திருப்பி திருப்பி எதையாச்சும் ஒன்று பேசிட்டே இருப்பாங்க. நான் அந்த யூடியூப்பில் பார்த்தேன், இந்த யூடியூப்பில் பார்த்தேன், அவர் சொன்னார் நான் இந்த நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த பிரச்சனையே இல்லைங்கிறாங்க, ஆ அஸ்த நட்சத்திரத்துக்கு இந்த குறையே இல்லைங்கிறாங்க அப்படின்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஏதாச்சும் ஒரு புத்தகங்களை படிச்சுட்டு அப்படிலாம் முடிவெடுக்க முடியாதம்மா. ஜாதகத்தில் ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம்லாம் இருக்குது, அது எப்படி நீ சொல்கிறதெல்லாம் சரியாகும்னு சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ பொதுவாக அந்த நட்சத்திர பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது, நட்சத்திரங்களை வச்சு இப்போ லேட்டஸ்ட்டாக அந்த வெப்சைட் நிறைய இருக்குது இல்லைங்களா. அந்த வெப்சைட்டில் வந்து ஆன்லைன் வெப்சைட் நிறைய இருக்குது. அதில் வந்து இப்போ ஏஐ சார்ட் பண்ணுறாங்க. இப்போ நிறைய சார்ட் இப்போ வந்து வாய்ஸ் காலில் பண்ணுறது பெட்டர். எந்த எந்த இதாக இருந்தாலும் வாய்ஸ் காலில் பண்ணுறது பெட்டர், இல்லைன்னா யார்கிட்ட பண்ணுறோன்றது தெரிஞ்சு பண்ணுறது பெட்டர். எந்த இதுன்னு தெரியாமல் ஒரு நார்த் சைடு வெப்சைட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஏஐயில் போகிறது எல்லாமே எல்லாமே வந்து கல்யாணம் காதல் சம்மந்தமான கேள்வி தான். நூறுரூவாய்க்கு என்ன கேள்வி கேட்பான்? முந்தானத்து ஒருத்தன் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டை கேட்டிருக்கிறான், நான் என்ன ஆவேன்? இவருக்கு என்னன்னு புரியலை. என்ன ஆவேனா என்ன இல்லை, நான் சிஎம் ஆவேனா பிஎம் ஆவேனா கலெக்டர் ஆவேனான்னு கேட்டுக்கிறான். நீ பிச்சை தான் எடுப்பேன்னு சொல்ல இல்லைங்களா. அப்போ நூ ஐம்பது ரூபாய்க்கு என்னென்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். அப்போ என்னென்ன லாஜிக் இல்லாமல் கேட்கறது என்னென்னு கேட்டால் நட்சத்திரத்துக்கு ஒருத்தன் சொல்லிக்கிறானா, இந்த நட்சத்திரத்துக்கு நீங்கள் வந்து பிரதமர் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிக்கிறானா, ஓகேங்களா. அப்போ என்னன்னா இப்படி தான். அப்போ அனுச நட்சத்திரக்காரங்க பிரதமர் ஆயிடுவாங்கன்னா இவன் அனுச நட்சத்திரக்காரங்கன்னா கனவு கொண்டு இருக்க வேண்டியதான். அப்போ அதெல்லாம் உண்மை இல்லை. ஏழாம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்க, பார்க்காம போங்க. பதினொன்றாம் இடத்தை பார்ப்பாங்க ஜோசிக்காரங்க. நிறைய ஜோசிக்காரங்க ஏழு இப்போ டிவிலலாம் பார்த்துட்டு ஏழு சுத்தம் ஏழு சுத்தம்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ரெண்டாம் திருமணத்தை பார்க்கணும், குடும்ப வாழ்க்கை நிலைக்கிறத பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குருமங்கள யோகம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க. டிவோர்ஸ் கேஸுக்கு போய் நிற்கும், கோர்ட்டு கேஸால இருக்கு, குருமங்கள யோகம் இருக்குது. அப்போ இதெல்லாம் நடக்கும் பொழுது ஒரு கம்ப்ளீட் டு ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். கம்ப்ளீட் ஜாதகத்தையும் ஒரு ஜோசியரை நம்பி கொடுத்துட்டு அவர் சொல்கிறத கேட்கணும். இப்போ பாதி பாதியில் எனக்கு தெரியுமே எனக்கு தெரியுமே இந்த தங்கவேல் பூரி சுட்ட கதையாக பேசிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் உருப்படாமல் போயிடும்.
ஓகே, இந்த மேரேஜ் லைஃப்ங்கிறது வந்து எவ்வளோ வருஷத்துக்கு வந்து கணிக்கணும் சார்? இது கரெக்டாக போகும் அப்படிங்கிறது வந்து நீங்கள்
இல்லை, அது வந்து ஒரு ஒரு சின்ன புள்ளி இருந்துச்சுன்னா அது என்னைக்கு வேணாலும் அடிவாங்க. நான் சொல்கிறதுங்க, இப்போ சுக்கிரன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அது இன்னைக்கு இல்லை, என்னைக்குனாலும் அடி வாங்கும். அவருக்கு அறுபது வயசுல டிவோர்ஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போ இந்த குடும்ப வாழ்க்கை இனிக்காது, குடும்ப வாழ்க்கை நிலைக்காது. அப்போ என்னன்னா இவங்களுக்கு அறுபது வயசுல டிவோர்ஸ் பண்ணாலும் இவங்களுடைய கல்யாண வாழ்க்கைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆறு மாசத்துலேருந்தே த தொல்லைகள் ஆரம்பிச்சிடும். ஒரு நல்ல கப்புள் வந்து அவங்க ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நல்லா வாழ்ந்துருவாங்க. ஒரு டுபாக்கூர் கப்புள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே ஃபர்ஸ்ட் நாள்லேருந்தே அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அது என்னைக்கு வேணாலும் வெடிக்கலாம். அப்போ குரு செவ்வாய் மேலே, குரு ராகு மேலே கோச்சார கிரகங்கள் போகக்கூடிய காலம், இவங்களுடைய ஜெனட்டிக் ரீசன். அப்போ அப்போ ஒருத்தனுக்கு வந்து ஜெனட்டிக்காக சக்கரை வரும்னு சொல்கிறாங்க, எத்தனை வயசில் வரும் அப்படின்னா அது ஜெனட்டிக்காக அவங்க தாத்தாவுக்குலாம் எத்தனை வயசில் வந்துச்சுன்றதெல்லாம் நம்ம பார்க்கணுன்றப்ப ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள்லாம் இருந்தால் குடும்ப வாழ்க்கை கெட்டு போகும். கோச்சாரங்களை வச்சு நம்ம கணக்கு பண்ணலாம். அப்போ இந்த கோச்சாரங்கள் சுற்றிட்டே தான் இருக்கும், வாட்ச் முள்ளு மாதிரி இன்னைக்கு பன்னெண்டு மணி வரும், நாளைக்கு பன்னெண்டு மணி வரும் அப்படின்ற மாதிரி டெய்லி சுற்றிட்டே இருக்கும். இந்த ஜெனட்டிக் ரீசன், மரபு ரீதியான பிரச்சனை, இவருக்கு இருக்கக்கூடிய கிரக கிரகநிலை, வரக்கூடிய பெண்ணுடைய கிரகநிலை, இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி இந்த காலங்களில் இந்த பிரச்சனை வரலாம், இந்த பிரச்சனை சால்வ் ஆகலாம் அப்படின்னு சொல்லாமே தவிர இந்த பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வழி இல்லை.
ஓகே, இப்போ ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம் இதெல்லாம் பேசுகிறோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து பழைய காலத்துல எல்லாம் வந்து பாப்புலேஷன் வச்சு தான் இதெல்லாமே வந்து நடந்தது. இப்போ வந்து ஜாதக ரீதியாக இதெல்லாமே சொல்கிறாங்க. இது வந்து எப்படி மாறுச்சு சார் ஜாதக ரீதி?
இல்லைங்க, எப்பயுமே அது அப்படி தாங்க நடக்குது. நான் சொல்றது வந்து எப்பயுமே அது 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 பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. நம்ம அதுக்கு வேற வேற பேர் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி அந்த காலத்தில் அது ஜோசியத்தை யாரும் நம்பலை. நம்பலைன்றதை விட அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா ஜோசியக்காரரு. எங்கள் தாத்தாட்ட வரக்கூடிய ஜோசியக்காரங்க என்னத்துக்கு வருவாங்கன்னா, குடும்ப விஷயத்தில் கல்யாணத்துக்கு வருவாங்க, அப்புறம் பிள்ளைக்கு நட்சத்திரம் பார்க்க வருவாங்க. அதுவும் பேரெல்லாம் வைக்கிறதுலாம் கேட்க மாட்டாங்க, வெறும் நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டு போகிறதுக்காக வருவாங்க, வேற எதுக்குமே வர மாட்டாங்க. ஆனால் நம்ம ஆளுக்கு இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வாட்ஸ்அப் வேணால் எடுத்து கொடுக்குறேன், ஒரே ஆள் ஐநூறு கேள்வி கேட்டிருப்பான். அவங்களா ஒரு நாளுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை வருவாங்க. நான் வந்து பிளாக் பண்ணிடுவேன். டெய்லி ஜாதகம் பார்க்காதீங்க, நிம்மதி இல்லாமல் போயிடுவீங்க. அப்போ வாழ்க்கையில் ஒரு அஞ்சு தடவை பாருங்கள், மொத்த வாழ்க்கையில் அஞ்சு தடவை ஜோசியம் பாருங்கள், அதுக்கு மேலே பார்க்காதீங்க. ஏன் எனக்கு பொழப்பு போனால் கூட போயிட்டு போது உங்கள் நிம்மதி வேணுன்றதுனால சொல்கிறதான். அப்போ டெய்லி ஜாதகம் பார்க்குறவங்க இதெல்லாம் இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் இல்லை, எல்லாத்தையுமே கடவுள் மேலே போடுவாங்க. ஊரே வறுமையில இருக்கும். ஒரு டம்ளர் பா டம்ளர் எடுத்து போய் இரநூறு பால் தான் ஒரு குடும்பத்துக்கு கொடுப்பாங்க. அதுக்கு மேலே பால் காசு கொடுத்தா கூட கிடைக்காதுன்றப்ப ஊரே வறுமையில இருக்கும். அரிசி ஒரு ஒரு அஞ்சு கிலோ அரிசி தான் கிடைக்கும். வீட்டில் அரிசியை சேர்த்து வச்சா உணவு பதுக்கல்ன்ற இதில் கோர்ட்டில் கேஸ் போட்டுருவான் ஒரு காலத்தில். அப் அந்த மாதிரி காலத்தில் இருந்தவங்களுக்கு கிடைச்சதே சந்தோஷன்ற மாதிரி இருக்கிற வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் கொழுப்பு அதிகமாகி போச்சு, நினச்சதெல்லாம் லோன் போட்டு வாங்கலான்றப்ப எல்லாத்து மேலே ஆசை. அப்போ எனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று வாங்கணும் அப்படின்னா ஏதாச்சும் நம்பர் எழுதி வைங்கிறாங்க. இந்த இடத்துல எழுதி சொல்கிறாங்க, ஏதோ பதினொன்று இருபத்தி ஏழு எழுதி வச்சுக்கோங்க, அதுக்கு கீழே இன்னும் ரெண்டு மூணு நம்பர் எழுதுனா எக்ஸ்ட்ரா பூஸ்ட் பண்ணு, ரெண்டு பேட்டரி எக்ஸ்ட்ரா போட்ட மாதிரின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் போய் எங்கே முட்டிக்கிறதுன்னு தெரில. இது மாதிரி சிந்தனைகள் அந்த காலத்தில் இல்லை. அப்போ அவங்களுக்கு வந்து ஜோசியத்தின் மேலே நம்பிக்கை இருந்துச்சு. அதை இதை போட்டு கா வாழ்க்கை கெட்டு போகிறதுக்கெலாம் அவங்க இது பண்ணல. வாழ்க்கை கெட்டு போகிறதா இருந்தால் சண்டை போட்டால் கூட பெருசாக பிரிவு வராமல், டிவோர்ஸ் பண்ணாமல் அப்படி அப்படியே பிரிஞ்சு அங்கங்கே வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்ற மாதிரி இருந்தாங்களே தவிர இதை கொண்டு போய் ரொம்ப சிக்கலாக்கலை.
கடவுள் மேலே
மோஸ்ட்லி வாழ்க்கை மேலே ரொம்ப பயமோ இத்தனை கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ரீசன்.
ஆமாம் ஆமாம் பயந்தாங்க. பயம் ஒன்று, இன்னொரு விஷயம் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு, தேவை. அப்போ இவங்களுக்கு வாழ்க்கை வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு, இதை எப்படியாச்சும் மடக்கி திருப்பி கொண்டு வந்துடணுன்ற ஒரு எண்ணம். இது வந்து அவங்களுக்கு ஒரு யாருமே சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு ஒரு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை வந்து நான் எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட கேட்குறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நானும் அதை கடந்து தான் வந்திருக்கேன். இப்போ எனக்கு இந்த பக்கம் பெயின் ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் எங்கள் தாத்தாட்ட போய் கேட்டேன், இந்த இடத்துல ஒரே வலியாக இருக்குது, சட்டையே போட முடியலன்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, இது எனக்கும் வந்துச்சு, அப்படி தாண்டா இருக்கும், வயசாக வயசாக எலும்பெல்லாம் மாறும், ஏற்றுக்கணும் அப்படின்னாரு. அப்புறமா என்ன பண்ணுறேன்னா அதே ஏற்றுக்கிட்டு நாற்பது வயசு மேலே சரியாயிருச்சு. இதே இது இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி வந்தால் நாங்கள் வந்து ஐ ஐம்பது ரூபாய்க்கு ஆயில் தரோம், தடவுனோடனே ரெண்டு நாள் ரெண்டு மணி நேரம் சரியாயிருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இது வரும்போது எனக்கு ஒரு ஆசை வருதுல்ல, சரி பண்ணுறதுக்கு வழி இருக்குது ஈஸியாக. அப்போ நான் ஒரு பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கணும். நான் நான் என்னுடைய கிளாஸோட சொல்லி கொடுத்தேன், பத்து லட்ச ரூபா ச ஒரு கடன் இருக்குது, அதை அடைக்கணும் அப்படின்னா நம்ம சாதாரண வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், பத்து லட்ச ரூபா கடன் அடைக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா அரைச்சா பத்து லட்ச பத்து வருஷம் ஆகும். வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா அடைக்கிறதுக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா சேர்க்கணும். நம்ம இருக்கக்கூடிய சூழலுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பளம் வாங்கிக்கிட்டு பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கவே முடியாது, ஆயிரம் ரூபா ஒதுக்கலாம். அப்போ ஆயிரம் ரூபா ஒதுக்குறாந்தா நான் வந்து எத்தனை வருஷம் கட்டணும், நூறு வருஷம் கட்டணும் இந்த பத்து லட்ச ரூபாயை. அப்போ பத்து லட்ச ரூபா கடன் அடைக்கிறதுக்கு முடியாது என்னால். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்கு ஆப்ரேஷனோ குடும்ப செலவுக்கோ இல்லைன்னா ஏதோ ஒரு அவசர தேவைக்கு வாங்கிட்டேன். இந்த பத்து லட்ச ரூபாய் நான் உழைச்சி தான் அடைக்கணும்னா என்னால் முடியவே முடியாது. பத்து வருஷங்கிறது வந்து நான் சொல்கிறது மினிமம். அது பதினஞ்சு வருஷமாகலாம், இருபத்தஞ்சு வருஷமாகலாம், ஏதாச்சும் விற்று தான் அடைக்கணும், நகை நட்டை விற்று அடைக்கணும். அப்போ இப்படி வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாச்சும் ஒரு ஷார்ட்கட் கிடச்சோன்னு பார்க்குறப்ப ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா டப்புன்னு எந்திரிச்சு நூடுல்ஸ் மசாலாவை மிளகாப்பொடி டப்பாவில் கொட்டி வைங்க, அடுத்த நாள் இருந்து காசு வருங்கிறான். ஈஸியாக இருக்குல்ல, ஈஸியாக இருக்கு இல்லைங்களா. பர்ஸ் எடுங்க, பர்ஸில் வந்து நாலு கிராம்பு போடுங்க, ரெண்டு பட்டை போடுங்க, பிரியாணி செய்கிற மாதிரி சொல்கிறாங்க, தண்ணி மட்டும் ஊற்ற சொல்ல பர்ஸில் இல்லைங்களா. இது மாதிரி சொன்னால் காசு நான் அடுத்த நாள் வந்துருங்கிறாங்க. கல்லாப்பெட்டிக்குள்ளே வெள்ளை கலர் துணியில் பச்சை கலர் ஏதோ வச்சு கட்டி உள்ளே போடுங்கிறாங்க. அப்போ இது மாதிரி இது ஈஸியாக இருக்குல்ல, கஷ்டம் இல்லை, செஞ்சு பார்ப்போன்ற ஒரு ஆர்வம். இந்த மாதிரி ஆர்வங்கள் என்ன ஆயிருந்தா மெது மெதுவாக கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போட ஆரம்பிச்சு இப்போ இப்போ நிறைய போய் நீங்கள் யூடியூப்பை திறந்தீங்கன்னா பணம் சம்பாதிக்க எளிய வழி நீங்கள் மேலே சர்ச் பண்ணீங்கன்னா ஒன்று ஜோசிகார வருவான், இல்லைன்னா ஷேர் மார்க்கெட் ஏதாச்சும் ஒரு ஒருத்தன் உழைச்சி இந்த பிஸ்னஸ் பண்ணால் காசு வரும்னு சொல்கிறது எதுவுமே வராது. ஏன்னா அவன் என்ன சொல்லியிருப்பான், அஞ்சு வருஷம் ஆகும் பத்து வருஷம் ஆகும்னு சொல்லியிருப்பான். இதுக்கு நம்ம ஆளுக்கு வெயிட் பண்ண முடியாதுல்ல. அப்போ என்னன்னா வழி இருக்குன்னு ஜோசிக்காரங்களோ யாரோ ஒருத்தவங்க உங்களை ஏமாத்துறாங்க. நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி வழி இல்லைன்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிக்கிறாங்க. கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதான் பிராப்தம், நம்மளுக்கு என்னவோ எழுதி வச்சிருக்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜோசிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, வேகமாக கொண்டு வந்துடலாம், ஷார்ட்கட்லாம் சொல்லி தரோம்னு சொல்கிறப்ப இவங்களுக்கு ஒரு ஆசை வருது. இந்த ஆசை உண்மையாக இருக்கும். ஒரு ஜோசிக்காரன் சொன்னால் பிரச்சனை இல்லை, ஊரில் இருக்க ஜோசிக்காரன் சொல்லும் பொழுது இது உண்மையிலே நடக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் வந்து பீரோ திறந்து வச்சு க கட்டுக்கட்டாக பணம் கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு போடுறாங்க. சரி, இன்னொருத்தன் போடுறான் இன்னொருத்தன் போடுறான்ற மாதிரி தொடர்ந்து போகிறான். ஷேர் பண்ண பத்து பேர் ஷேர் பண்ண அந்த ஃபஸ்ட்லாம் வந்து நோட்டீஸ் அடிச்சு கொடுப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ தான் வாட்ஸ்அப்பு ஸ்டேட்டஸு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு நோட்டீஸ் உங்களுக்கு கைக்கு வந்துடும், வாங்கி படிச்சோன்னே இதை பத்து பேர்த்துக்கு பிரிண்ட் செய்து கொடுக்குவோம் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? அது பத்து பேத்துக்கு பிரிண்ட் செஞ்சு கொடுத்துருவாங்க, இல்லைன்னா வந்து குடும்பம் வீணாக போயிருந்து கீழே போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஒரு காலத்தில் ஓடி வந்து இப்போ வாட்ஸ்அப் ஓடுது.
அப்போ இப்படி தான் மக்களுடைய இதாக இருக்குது. ஆனால் லாஜிக் படி வாழ்க்கைங்கிறது எனக்கும் யூனிக்காக இருக்குமே, உங்களுக்கு யூனிக்காக இருக்குது. அதுக்கு அது தவறாக இல்லை. நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருக்குது. அந்த காசு மட்டும்தான் கடவுள் கொடுக்கணும்னு நம்ம நம்புகிறோம் இல்லைங்களா? அந்த விஷயங்கள் வந்து ஜோசிக்காரன் குழப்பறம் தான். எனவே ஒரு ஜாதகத்தில் என்ன பிராப்தம் இருக்கோ, கல்யாண வாழ்க்கையில் கல்யாண வாழ்க்கை பிரச்சனை இருக்கா, இருக்கும். அப்போ அதை என்ன செய்யணும்னா ஏற்றுக்கிட்டு விட்டு கொடுத்து கொஞ்சம் அமைதியாக பேசாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு குடும்பம் பிரியாமல் இருக்கிறது மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் குடும்பம் பிரியுன்னு விதி இருந்துச்சுன்னா அதுவும் பிரியத்தான் செய்யும். அதுக்கும் நீங்கள் என்ன செய்யணும்னா கிளைண்ட் வந்து அதுக்கும் ப்ரிப்பேராக இருக்குன்னா அவங்க ஜாதகம் தானே அது. இன்னைக்கு இல்லாட்டினா நாளைக்கு என்ன செஞ்சாகணுங்க, ஏற்றுக்கணும். அப்படி இல்லைன்னா காலம் அடித்து ஏற்றுக்க வைக்கணுன்ற மாதிரி எல்லாமே விதிப்படி தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கணும். ஜோசியம்ங்கிறது அதை தான் வெளிப்படுத்துதே தவிர புதிய மாற்றங்களை எதுவும் ஜோசியம் செஞ்சிடாது.
ஓகே, இப்போது மேரேஜில் ப்ராப்ளம்ஸுங்கும் பொழுது ஒரு சிலர்லாம் வந்து அது ரொம்பவே பெருசு பண்ணிடுறாங்க. ஸோ அது கப்பலுக்குள்ளே இருக்க வேண்டிய விஷயம் வந்து அவங்க ஃபேமிலி வரைக்கும் போய் அது ரொம்பவே பெருசு பண்ணி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுறாங்க இல்லைங்களா? அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணணும் சார்?
ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்றுமே. ஏன்னா இந்த பிரச்சனை எப்படி வரணும்னா, ஒன்று வெறும் உப்பு பிரச்சனைலேருந்து ஆரம்பிக்கலாம், காப்பியில் சக்கரை பிரச்சனைலேருந்து ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா மா நாத்தனார் மாமியார் இந்த உங்களுக்கு பிரச்சனை எப்படியாச்சும் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரன் பலமாக இருக்குன்னு வைங்களேன். இப்போ சந்திரன் பலம்னா சந்திரன் வந்து சந்தியில் இருக்கலாம், சந்திரன் பரிவர்த்தனையாக இருக்கலாம், சந்திரன் உச்சமாகவும் நீசமாகவும் இருக்கலாம், சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கலாம். இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தில் அப்படி இல்லைன்னா சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுல சந்திரன் இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு சும்மாவே அவங்க அம்மாவோ அவங்க மாமியாரோ சும்மா இருக்க மாட்டாங்க. வாயை வச்சுட்டு எதையாச்சும் பேசி சண்டையை மூட்டி விடுவாங்க. இந்த சண்டை பெருசாகி வளர்ந்துரும். அப்போ இப்போ சாதாரணமாக ஒரு பையன் ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேராக இருக்கா, ஒன்று அமாவாசை யோகம் இல்லைன்னா பௌர்ணமி யோகம், யோகம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ரெண்டையுமே வச்சுக்கோமே. அப்போ அம்மானால தொந்தரவுன்னு இருக்குது. ஆனால் ஜாதகத்தில் பிரிவுக்கு வாய்ப்பு இல்லை, குரு செவ்வாய் இணைவு இல்லை, குருவோட பிரச்சனை இல்லை, சுக்கிரனோட பிரச்சனை இல்லை. அப்போ அம்மாவால் நிம்மதி இல்லாத சண்டை டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்கள் அம்மாவுக்கு வாயே சும்மா இருக்காதா அப்படின்னு நான் என்ன செய்யறது, கொஞ்ச நாள் பொறுத்துக்கன்னு சொல்லுவான். அந்த பிள்ளையும் பொறுத்துக்கும். இல்லைன்னா அந்த பொம்பளை என்ன சொல்லுவோம், எங்கள் அம்மா அப்படி தாங்க, நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்துக்குங்க, எதுவும் பேசிடாதீங்க, சங்கடப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொன்னால் சரி இவனும் பொறுத்துக்குவான். இந்த மாதிரி இருக்கு. இப்போ ஒருவேளை இவங்க ஜாதகத்துல பிரிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை விட அவங்க சும்மா கம்மியாக தான் பேசியிருப்பாங்க. எங்கள் அம்மாவை நீ எப்படி பேசலாம்னு சொல்லி பிரச்சனை அதிகமாக. அப்போ என்னன்னா பிரச்சனைக்கு காரணங்கள் இவங்களாம் வருவாங்களே தவிர சப்ஜெக்ட் வந்து சந்திரன் பலமாக இருந்தா சு ஒரு ஜாதகத்துல புதன் வக்ரமானவங்க ஜாதகம் ஒன்று இருக்குது. புதன் வக்ரம், புதன் பரிவர்த்தனையானவங்க ஜாதகம், நாத்தனார்னால சண்டை வரும். இவங்க அக்காவை பற்றி இவன் இந்த பொண்ணு பேசியிருக்கோம், இவன் வந்து ஏன் பேசுனேன்னு சொல்லி கேட்க போய் அப்போ உங்கள் அக்காவை பற்றி எங்கள் அக்காவை பற்றி நீ பேசலையா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு காரணம்னா சண்டை வளர்த்து பெருசாக பஞ்சாயத்து ஆக்கி விடுவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் தான் பிரிவு வரும் லீகலாக. இல்லை அப்படி எதுவுமே இல்லைன்றப்ப சண்டை மட்டும் வரும், பிரிவு வராது. அப்போ கண்டிஷனை பொறுத்து நம்ம பேசலாம். அப்போ தேர்ட் பார்ட்டியால் வரக்கூடிய சண்டை வந்து சந்திரன் பலமாகிறது அம்மாவால், புதன் பலமானா மாமி அது சகோ சகோதரிகள்னால கணவனுடைய சகோதரினால வரும்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம்.
இது வந்து கூட்டு குடும்பமா இருந்தாலும் சரி, தனியா இருந்தாலும் தனி குடும்பமா இருந்தாலும்.
ஆமாம், தனி குடும்பமாக இருந்தாலும் இப்போ இப்போ தான் வாட்ஸ்அப் கால் இருக்குல்ல, வாட்ஸ்அப் சாட்டிங் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் காலிங்லேயே இருக்கிறாங்கல்ல, அது பக்காவாக திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போடுவாங்கன்ற மாதிரி அது நடந்துக்கிட்டே இருக்கும்.
திருமணம் அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாமல் வேற மாதிரி திரும்பி போயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து கப்புள்ஸ் தான் வந்து ஹேண்டில் பண்ணி மெச்சூர்டாக வந்து கொண்டு போகணும் இல்லைங்களா?
இல்லை, அது பேசாமல் இருந்தாலே போதுங்க. அந்த சண்டை வரும்போது சண்டை எ- என்னாலையுமே நான் அவ்வளோ பேசுகிறேன் இல்லைங்களா, என்னாலேயும் சண்டை வந்தால் பேசாமலாம் இருக்க முடியாது. ரெண்டு சண்டை போட தான் செய்வேன். அப்போ ஃபஸ்ட்டு சண்டை வந்தால் ரெண்டு அவங்க திட்டினா ரெண்டு வாங்க வாங்கிக்கணும், நம்ம திட்டினா அவங்க வாங்கிக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவு வச்சுக்கிட்டு சண்டை போட வேண்டியதான். ஒரு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சண்டே சரி பண்ணிட்டு போக வேண்டியதான். ஆனால் ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னா சண்டே சரி பண்ண முடியாது, அதையும் புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே ரொம்ப சிறப்பாக வந்து இப்போ மேரேஜ் சம்மந்தமாக நிறைய அவங்களுக்குள்ள குழப்பம் இருக்கும், இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வே பண்ண முடியாதா அப்படின்னு. அதற்கும் சொல்யூஷன்ஸ் இருக்கும், அதை வெயிட் பண்ணி தான் வந்து நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஸோ ரொம்ப நன்றி சார். இதே மாதிரி அது அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம். அது நன்றி.
நன்றி, வணக்கம்.